அல் ஹாலிக் என்பது அல்லாஹ்வுடைய அழகிய திருநாமங்களில் ஒன்றாகும். இதன் பொருள் படைப்பவன் என்பதாகும். ஆங்கில மொழியில் த கிரியேட்டர் என்று சொல்லப்படும். இந்த சொல் ஹல்க் படைத்தல் என்ற வினையடியிலிருந்து வந்ததாகும். ஹலக என்றால் படைத்தான், யஹ்லுகு படைக்கிறான் அல்லது படைப்பான் என்பதாகும். பின்பு ஹல்க் என்ற சொல் படைத்தல் என்ற அர்த்தத்தில் உள்ளதாகும். அதிலிருந்துதான் அல் ஹாலிக் என்ற சொல் வந்தது. எனவே படைக்கக்கூடிய அதிகாரம் உண்மையில் இறைவனுக்கே உரியது. படைப்பதற்குரிய வல்லமை இறைவனுக்கே உரியது. மற்றவர்கள் படைப்பது உறுதியற்றது, தற்காலிகமானது. இறைவனுடைய படைப்பு நிரந்தரமானது, என்றுமே இருக்கக்கூடியது, சக்தி மிக்கது.